ஆள் இல்லாத வீட்டின் கதவை உடைத்து பீரோவில் இருந்த 2 பவுன் தங்க நகை மற்றும் 38,000 பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர்கள் காவல்துறையினர் விசாரணை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மணமேல்குடி காவல்துறைக்கு உட்பட்ட ஆவுடையார்பட்டினம் கிராமத்தை சேர்ந்தவர் மும்தாஜ் பேகம். மும்தாஜ் பேகத்தின் கணவர் ஜகுபர் சாதிக் கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் இறந்து போன நிலையில் மும்தாஜ் பேகம் மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் மும்தாஜ் பேகம் தன்னுடைய மகள் வீட்டிற்கு வீட்டை பூட்டிவிட்டு சென்ற அவர் மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த மும்தாஜ் பேகம் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 38,000 ரூபாய் பணம் மற்றும் 2 பவுன் தங்க நகைகள் காணாமல் போயிருந்ததை கண்டு மேலும் இந்த சம்பவம் குறித்து மணமேல்குடி காவல்துறையிடம் புகார் அளித்த நிலையில் மும்தாஜ் பேகத்தின் வீட்டிற்கு வந்த காவல்துறையினர் தடயங்களை கைப்பற்றி கொள்ளையடித்து சென்ற குற்றவாளி யார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆட்கள் யாரும் வீட்டில் இல்லாத நிலையில் அதனை நோட்டமிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள நபர் யார் என்பது குறித்து விசாரணையில் காவல்துறையில் ஈடுபட்டு வரும் நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இதே கிராமத்தை சேர்ந்த முன்னாள் ஜமாத் தலைவர் நிசாம் என்பவர் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டு அவர் வீட்டில் இருந்த 300 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதே கிராமத்தில் பூட்டை உடைத்து நகை பணம் கொள்ளையால் கிராமமே பதட்டமான சூழ்நிலையில் உள்ளது.